கூட்டணி பேரம் குறித்து பேசிய பேச்சுக்கு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் நாகையில் மறுப்பு. கம்யூனிஸ்டுகள் கொங்கு கட்சி ஈஸ்வரன் உள்ளிட்டோர் திமுகவுடன் கூட்டணிக்கு 40 கோடி வரை பணம் பெற்றதாக பரபரப்பு பேட்டி. சசிகலா தினகரனுக்கு எதிராக அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேசிய நிலையில் குடும்ப சண்டையை பேசி தீர்க்காமல் என பதில் பேச்சு பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி. நாகை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அதிமுக மாவட்ட அலுவலகத்தில் கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, ஓ.எஸ். மணியன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாகை, கீழவேளூர், வேதாரண்யம் உள்ளிட்ட தொகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய திண்டுக்கல் சீனிவாசன், ஒரு குடும்பமாக கூட்டணிக்கு ஆகின்ற செலவுகள் குறித்து நான் பேசினேன். 2 நாட்களில் நானும் முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் கதாநாயகனாக மாறிவிட்டோம் என்றார். ஒரு குடும்பமாக பேசும்போது செலவு எவ்வளவு ஆகிறது என்று சாதாரணமாக பேசினேன். அது பெரியதாகிவிட்டது. செய்தியாளர்கள் சரியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நக்கலடித்தபடி பேசிய அவர், நான் சொன்னது என்ன என்று கேள்வி எழுப்பி கூட்டணி குறித்து தலைமை நிர்வாகிகள் யாரும் பேசக்கூடாது என்று எடப்பாடி கூறியிருக்கிறார் என்றார். குடும்பமாக எவ்வளவு செலவாகிறது என்றுதான் நான் பேசினேன். ஆனால் அதிமுகவுக்கு யாரும் கூட்டணி வருவதில்லை என்று செய்திகள் வருகிறது. நான் அப்படி பேசவில்லை என்றும் மறுப்பு தெரிவித்தார். மேலும் அம்மாவுக்கு உதவியாக வந்தவர்கள் தான் சசிகலா, தினகரன் உள்ளிட்டவர்கள். அவர்களால் தற்போது அம்மாவின் பணத்தை வைத்து 1000 குடும்பங்கள் கோடீஸ்வரர்கள் ஆகிவிட்டார்கள் என்று விமர்சித்தார். அந்த பணத்தை வைத்துக் கொண்டுதான் சசிகலா, தினகரன் ஆகியோர் ஆட்சியை பிடிப்போம் என்று கூறி வருகிறார்கள் என்றும் நக்கலடித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி கூறுகையில், நமது குடும்பத்தில் பிரச்னைகள் இருக்கலாம். அதை மூன்றாவது மனிதர்கள் தலையிட ஒத்துக் கொள்ள மாட்டார்கள். அதேபோல்தான் இது நமது குடும்ப பிரச்னை என்று தெரிவித்தார். இங்கு நடக்கும் எல்லா பிரச்னைகளையும் தீர்க்க எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்றும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திண்டுக்கல் சீனிவாசன் கூறுகையில், திருச்சியில் நான் பேசியது வேறு, ஆனால் தொலைக்காட்சிகளில் வந்தது வேறு என்று கூறினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு சிபிஐ 15 கோடி, சிபிஎம் 10 கோடி, கொங்கு வேளாளர் ஈஸ்வரனுக்கு 15 கோடி என பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது என்று பகிரங்கமாக தெரிவித்தார்.
முற்றம் திறந்த முனிவர்லேயே ஒரு பதில் சொன்னார். எதுக்கு சொன்னார், ஏன் சொன்னார், அதை அண்டர்லைன் எல்லாம் விட்டுட்டாரு. நீங்க அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க. அந்த மாதிரி மகன் எவனும் யோக்கியம் இல்லை, எல்லாரும் இப்படி நடக்குதுன்னு சொன்னா என்னால தான் கூட்டணி போச்சுன்னாங்க. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அந்த கூட்டணிக்கு பணம் கொடுத்த கலாச்சாரம் சொல்லக்கூடாதுன்னு மேடை விட்டுட்டு வந்தா 2 நாள் எங்களுக்கு கதாநாயகன் ஆகிட்டாங்க. தங்கமணி சொன்னார், திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார். அங்கே இழுத்த வேண்டாம் ஏதாவது சொல்லிட்டு கட்சி விட்டு போறதுக்கு முதல்ல கட்சியை நீங்களாம் பார்க்குறேன். அரசியல்ல எங்களுக்கு எதிரி இருப்பாங்க. எங்க ஊர்ல நாசமா போன இருப்பாங்க 10 பேர். அது இயற்கை. ஓய்வு நினைப்பாங்க, தங்கமணி தம்பி நினைப்பாங்க. எவன் நினைச்சு ஒண்ணு கிடையாது, கடவுள் நினைக்கணும். கடவுள் நினைச்சதுனால எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக முடியாது. கடவுள் அருள் புரிஞ்சதுனால நிரந்தர பொதுச் செயலாளர். அந்த ஒருங்கிணைப்பாளருக்கு எல்லாரும் திட்டம் போட்டு கொடுத்தாங்க பன்னீர்செல்வத்துக்கு. என்ன ஆச்சு நிலைமை? இன்னைக்கு ராமநாதபுரத்தில் ரெட்டலை நின்று தோத்துட்டு போய் என்னை சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு சொன்னார். இன்னொரு பெரிய மனுஷன் தினகரன் தேனியில தோத்து விட்டு நான் எப்ப பார்த்தாலும் எடப்பாடியார் இந்த கட்சி அழிச்சிருவார் 26 பெரிய உலக மகா ஜோசியர் மாதிரி பேசுறாரு. அப்ப நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. அவங்க எல்லாம் அந்த வீட்டில் அந்த அம்மா சசிகலா அம்மா இவங்கெல்லாம் இருக்கும்போது அம்மாவுக்கு உதவி வச்சுருந்தாங்க. அது பாவம் யதார்த்தமான பாண்ட் சில்வர் ஸ்பூன். பிறக்கும் போதே வைர கிண்ணத்துல பிறந்து பால் ஊட்டி வளர்த்தோம்னா வெளி வெளி கெட்டது நல்லது தெரியாது. அப்படி இருந்த குடும்பத்தில் அவருக்கு உதவியாக சசிகலாவுக்கு உதவியாக போனவர்கள் திரு தினகரன் அவர்கள், அவங்க வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அவங்க ஒரு 1000 குடும்பம் இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆகிட்டு அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம். எந்த ஆட்சி? காரைக்குடியில் தான் போய் பிடிக்க முடியும். அங்கெல்லாம் ஆட்சி இருக்காங்க, நம்ம ஊர்ல வட்டி கடை நிறைய இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் பிடிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த கட்சியை ஒழித்து விடலாம் என்று ஒரு திட்டமிட்டு ஸ்டாலினுக்கு துணையாக 18 எம்எல்ஏக்களை வைத்து தினகரன் மாண்பு எடப்பாடி ஆட்சி கழிப்பதற்கு திட்டமிட்டார்கள். அந்த இதெல்லாம் என்ன ஆச்சு? மாண்புமிகு சபாநாயகர் தனபால் அவர்கள் அவங்களை கட்சியை விட்டு நீக்கிற சட்டப்படி நீங்க எம்எல்ஏ இருக்க நீக்கினார். அந்த 18 இடத்துக்கு தேர்தல் வந்தது. 18 இடத்தில் 9 இடம் வெற்றி பெற்றால்தான் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக நீடிக்க முடியும் என்ற நிலை. 19 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஞாபகம் இருக்கா தோழர்களே உங்களுக்கு? என்ன 19ல நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது 18 எம்எல்ஏக்கு இந்த நீக்கினவங்களுக்கெல்லாம் தேர்தல், அதில் 9 இடம் ஜெயிச்சாதான் நம்ம முதலமைச்சராக இருக்க முடியும், ஆட்சி இருக்க முடியும். அன்றைக்கு அந்த அருமையான தெய்வங்கள் நமக்கு கூடி கொடுத்து அந்த 9 பேர் வெற்றி பெற வைத்தாங்க. ஒரு பக்கம் 4 எம்பி உதயசூரியன் ஓட்டு எம்பிக்கு, ஒரு பக்கம் ரெட்டலைக்கு மட்டும் 9 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று நிரந்தரமாக முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் உத்தரவை 19வது. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், எம்ஜிஆருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததோ திரைப்படத்தில், அம்மாவுக்கு என்ன செல்வாக்கு என்பது எம்ஜிஆருக்கு புகழ். இன்றைக்கு 2 பேருடைய வாரிசை பெற்று ஆட்சியை பெற்று முதலமைச்சராக எடப்பாடி இருக்கிற சொன்னால் 9 பேரை வெற்றி பெற வைத்த 2 தெய்வங்களுடைய ஆசைகள். இன்னைக்கு 75 எம்எல்ஏக்கு அவர் தலைவர், அம்மா இருந்தது 62 எம்எல்ஏக்கு தான் எதிர்கட்சி தலைவர். இவங்க நினைக்கிறாங்க 42 பேர் ஜெயிச்சிருந்தா ஒரு ஆளால நம்மளை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. எனவே இந்த குள்ளநரி வேலைகளை தயவு செய்து நீங்க பயப்படாதீங்க. பணம் இருக்கும்போது ஓடுவாங்க. ரொம்ப பணக்காரங்க வீட்டில் பாருங்க,
செய்து இங்க இருக்கின்ற வந்திருக்கின்ற கழகத்தினர் அது போன்று யாருக்காவது வந்திருந்தால் அதை பார்க்க வேண்டும். அதற்கு பின்னால் அந்த முகாம் மாற்றுவது, பெயர் மாற்றம், பூத்து மாற்றம், அதெல்லாம் உங்களுக்கு நிரந்தரத்தை அவர்களுக்கு சென்றடைந்திருக்கின்றது. அதற்கு நம்ம கழக பொதுச்செயலாளர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எல்லோருமே, நானும் கிளைச்செயலாளராக இருந்து வந்தவன் தான், எல்லோருமே அப்படிதான் வைத்திருப்போம். நாங்கள் எங்களுடைய வாக்கு உண்மையான வாக்கு இந்த வாக்கு தான் என்பதை எழுதி கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் வாக்கை நீக்கி விடுவார்கள். நீக்கிவிட்டால் மறுபடியும் நீங்கள் அடுத்த ஆண்டு தான் அதை சேர்ப்பது மிகவும் சிரமமாக கடமை நமக்கு வந்துவிடும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் இப்போ உங்கள் மாவட்டத்தில் அது போன்று ஏதாவது ஒரு சூழ்நிலை இருந்தால், யாருக்காவது கடிதம் வந்திருந்தால் அந்த பூத் லெவல் அதிகாரி இடத்திலே என்னுடைய வாக்கு இந்த வாக்கு தான், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற வாக்குக்கும் எனக்கு யாராவது வாக்காக இருந்தால் அதை விட்டுவிட்டிருந்தால் மறுபடியும் சேர்ப்பது மிக கடினம். புதிய வாக்காளர்களை கூட சேர்த்து விடலாம். இரட்டை பதிவு இருந்து நீக்கிவிட்டார் என்று சொன்னால் வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்திலே ஆளுங்கட்சியாக திமுக இருக்கின்ற காரணத்தினால் கள்ள வாக்கு போட்டு விடுவார்கள் என்ற காரணத்தினால் அதை நீக்குவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
நாகை நகர கழக செயலாளர் தம்பி தங்கக்கதிரவன் அவர்கள் தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தீர்மானம் முடிந்தவுடன் அனைவரும் அதை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ராதா, ஒரு நிமிஷம் உட்கார்.
மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பதிவு கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு மற்றும் அத்தியாவசிய பண்டங்களின் விலைவாசி உயர்வுக்கு காரணமாக விளங்கியும் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க தவறியும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் குற்றங்கள் உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கட்டுப்படுத்த தவறியும் மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள்.
அந்த இருவரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் தான் வருகின்ற 26ஆம் ஆண்டு அந்த இருவரும் தலைவரை மனதிலே வைத்து யார் வேட்பாளர் என்பதை மறந்து விடுங்கள். யாரெல்லாம் நமக்கு ஆகிறாக ஆகலாம் அடுத்ததாக வைத்துக் கொள்வோம். வர இருக்கின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும், இரட்டை இலை சின்னம் நம் கண்ணுக்கு தெரிய வேண்டும் என்பதை ஒழிய குடும்பத்திலே ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஆனால் மூன்றாவது மனிதன் வந்து தலைவருக்கு யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே போல நம்முடைய குடும்ப பிரச்சனை 26 ஆட்சியை அமர்ந்து அதற்கு பின்னால் எதுவாக இருந்தாலும் அண்ணன் அவர்கள் இது போன்ற ஒவ்வொரு கமிட்டியை போட்டிருக்கின்றார்கள். எங்கேயெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அண்ணன் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆக எங்கே நாம் வெற்றி பெறுகிறோமோ அங்கெல்லாம் கழகத்தினர் வேகமாக பணியாற்றினார்கள். எங்கே நாம் தோல்வி விடுகிறோமோ அங்கே சோர்வடைந்து விட்டார் என்ற அர்த்தம். ஆகையால் அந்த சோர்வு இல்லாமல் இந்த இயக்கத்திலே ஒவ்வொரு தொண்டனும் எழுச்சியோடு பணியாற்றினார் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை தோற்கடிப்பதற்கு இனிமேல் ஒருத்தன் பிறந்து வந்தால் கூட முடியாது என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே வைத்து வர இருக்கின்ற தேர்தலிலே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற ஒரே கருத்தோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.